இந்த இன்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு ரிப்போர்ட் டாக்டர் நடக்குறோட அடிக்கிறார் ஜெஹ்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆர் ஆரண்டால் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆடிஎஸ்எஸ் இருந்திருக்காரு உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான் நீங்க என்ன சொன்னீங்க விழாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடைய கையூட்டு வேண்டி இருக்கிறாரு நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார் அதுக்கு முன்னா இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டும் கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தி துறை ஆதார வைத்தியசாலை விழாலும் கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இதான் ஆதாரம் ஓடிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வடக்கு மாநில சபையில் ஒரிட் ரிப்போர்ட் இவர்களை இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட ஆதர் நீங்களா சொன்னீங்க கல்லர் பிடிப்பம் பண்ணு பிடிங்கோ என்னடா முழு கலர் நீங்கள்தான் நான் பிரவு பண்றேன் என்ன சுடுவீங்க என்ன படுத்துவீங்கள் துள்ளிய நாளைக்கு நாம ராஜபக்ஷ நாளை நான் சுட்டு பரவாயில்ல கரு ராமநாதன் அர்ஜுனாம் அந்தி துமா அபத்துமா வினாடி தஹா துணுக காளையாத்தி பெனு இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சொப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்திரத்திலான் இருக்குது செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்ட போறீங்கன்னு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியில் தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியில் உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் பாய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்டர்பிரியூர்ஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கபடியாங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாதா போய் வாசி உங்க செய்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்கு எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன் சொல்லுறீங்க அந்த விடியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப்போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன்னு சொல்கிறீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்கள என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் அண்டு இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஒடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜஸ்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டும் இல்லை என்றால் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்திரண்டு வரைக்கும் ஆர்டாக இருந்திருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான் ரெண்டாவது அதுக்கு பிறகு மிஸ்டர் லியனகே இருந்திருக்கிறார் அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்திலிருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார் அதுக்கு பிறகு சத்யமூர்த்தி எங்களோட மூத்தி மூத்தி இருந்திருக்கிறார் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அதுபோக எங்களோட சமன் பத்திரனை இருக்கிறார் இந்த ஆகும் ரிப்போர்ட் ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை இந்த ஒடிட் ரிப்போர்ட் இந்த உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடைய கையூட்டு வேண்டி இருக்கிறத நான் உங்களுக்கு உருமா அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டும் கண்டுபிடிப்போம் ஆதாரம் வைத்தியசாலை பருத்த துறை ஆதார வைத்தியசாலை விழாவை கேட்டான் கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இதா கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வடக்கு மாநில அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றது உங்களுக்கு கேளுங்க

இருபத்தி ரூபாய் ரூபா படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் கேதீஸ்வரன் பே இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது இந்த ஒடிட்டுப்பாடு தான் வாசிக்கிறேன் அதுக்கு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் அவருடைய அண்ணாக்கு தான் அவற்ற அண்ணாட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணவன் இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரம் இல்லாமப்ப நான் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களை சொல்கிறேன் இதில் நிரும்புவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒன்மத்தம் பண்ண ஒரு ஆடிஏக்க செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அதுபோல் என்ன எப்படி செஞ்சுருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி பே ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறாரா டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்களை இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட ஆதர நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் புரிவென்றேன் என்ன சுடுவீங்க என்ன வெற்றுவீர்கள் சொல்லிங்க நாளைக்கு நாம ராஜபக்ச சுட்ட வந்துட்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கலரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஊபர அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில் அப்படி ஒன்றே இருக்கல இப்போ சொல்லுங்கோ நீங்கள் அதான் நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாவட்டத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரித்து கொண்டு இருக்கிற தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யார் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அல்லியனே சமையல் இந்த வாயை கட்டவாக இந்த மேக அன்றாத பிறகு கேட்க என்னவே எனக்கு இல்லை ஆத்தல் தண்டை இந்த கட்டவா மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரன் டாக்டர் வெங்கட மூர்த்தி இந்த ஒடின் ரிபோர்ட் இருக்கு இப்ப சொல்லுங்க பிடிக்கிறீங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக கார்டு இருக்குது அந்த காசெல்லாம் எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியில் ஒன்றுமே இல்லை இப்போதான் நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலாம் ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாவை உனக்கு சிங்களம் சிங்களந்தெரியானா தமிழக தமிழில் தானே புறந்தனி அதனால் மம நம மம மன மி சிறீதர் ஏண்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களம் தெரியானா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேர விடியத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜ் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு ஒரு புரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க சரி அதில் நான் விஷயத்துக்கு வாரேன் நேரம் என்னுடைய கழுகிறது நேரமில்லை இல்லை சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும் சரி மொத்த செலவீனம் இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் மூணு மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பில்லியனை நீங்கள் கடனுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய அரசு இல்லை அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க அந்த கடனில் லோன் மட்டும் மட்டும்பாயிரத்தி அறுநூற்றி பதினேழு மட்டும் லோன் முதல் அதாவது முதல் கொடுக்க தானே வேணும் அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன் இப்போ விளக்குறது அவங்களுடைய அரசாங்கத்து அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களை அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்கறீங்க ஆகவே உங்க அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமாக அரசாங்கத்தின் மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதில் வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்டு ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்டு இந்த ரெண்டு மாகாணத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே குடுக்கல இப்போ வளமையா நான் போனமுறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம் சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்குமானது ஒன்றுமே கொடுக்க இல்லை உங்களுக்கு தெரியும் மானச பஞ்சத்தை நீங்க வைக்க போறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சேனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேரத்தில் போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறா கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்க போய் புல் வச்சாலும் வரா சும்மா சேந்த கூட்டிக் கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போறேன் சேத்தை உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண்ட் பில்லைனு சொல்ல தெரியாது மகைனமாக கரண்ட் பில்லைன்னு உனக்கே சொல்ல தெரியாது நீ அவனை அந்த அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் அவருக்கு சப்போர்ட் பண்றது முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் முட்டாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையிலத்தை இல்லாததையும் நான் இப்போ இந்த ஆறுதலாம் தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கெல்லாம் பட்ச இல்லை ஆர்டாக கேட்போம் அரி அப்பேமுட்ட கதாக்கர்ட்ட சிங்கல் சுபதாச ඒිය නිදාාගත්ත ඔකොල ද එක්කනේද ගොඩක් අයිකවා ම විල්ල නිාගත්ත ප්ලෑන් කරල නිදාගත්තේ මං ඇත්තට මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මමම ෆලයික්් එක පැස්සේ හව සහයට උදයතුනාමට නිදාගත්තේ අය හට නැකිට ස්ක බවස්කූල කෙවල කඩාන ඉර පන් කට හරිද දෙමල දේරන්නෑ සිංග්‍රදේරයම් බ් හරිද ඊටස් පොන් ෝටග නව මගේ වෙලාව? ෑ මහයවලාව මගේ ලලා දඩම ටිගරන්න සොපෝච යනවා ්‍රපෝච දෙඩටබමම් බලාගන පූලාසර සභාපත්තුමියන මේ සභහව පාවිච්චි කරන වචන තියන. එෙන්ස කරුණා කරලා ඔබතුමියම සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ පන්තේ ඩට ගෞරවයා ගවර ලෙේ හැසරෙන්ට මන්ත ර දන්නර ගරන් ඩෝන්. ඒ කක්කෝසිකට වල උස්සර මෙතන විල්ල අතා කරන්න ගන්න. ඒන කරන්න යිතික් නෑ උතුමාට ම ොපෝච නැතුවා ම ස්පෝච ලාලකන්ට හප සා කරන්නවා ොත්තතාමනම බිනාටි හරිමහයි පනස්තුන ගීලදේ ර ාග කන්නෙ බාලාල ගෑකන්න කෝමත් බබලාලට නැටල කියන්න තිෙන්නේෙි කුඩු අද කෑකන්තටගන්නකු. තමුන්න ආසනට වාහන අරත් දෙන්න බව. ග හ පනේ කවද ල්ලවේ කියලා තමමු ාසලා පිකක්පේ ගන්න මන් මත ර ගට හබැයි මං න්න තාව ොට ඉ හන් ගොඩ ග යක න්නක ඇත්තරම සම වෙල්ලන්න ම ය නිදගත්තේකට ම මේ ලයිටේ ැස්සේ අවසට උදේ පුත ස්කූලෙ ලා හට නගටේ. අවෙල්ල මට බය හන් ඉන්න බරින හස. ඒය හතරවාමාරක් ලෙක්ෂරක සාමනේ පයයක් ලක්ෂවතතාහ බ නිසමන් අතරම සමවෙල දෙවනේ ගතම මම සුපතන අපේ ජනධ පයිතුමට අත්තරම මගේ හිත රමන්තේතුම බතු මර්තියෙන්නේ සරේ තාව විනාඩිදකයි. මේ දැන්ගීල යෙනන්නේ එක දහ.

ඒ සපතනවා මේ හොඳ බච්චට්ට එකක්ද. අ මේ පත්තර කිය නොද මේක මේක අවිල්ලා හැනි. අකතවාන ඉතකෝ නිිගඩ කරන්නවා ඔබ තුම ක රන නිගණඩ කරන්න බල්ල බල්ලුටි ක්ච. ිගන්ඩ කරන්ඩවා කරන්න රි. මගේ බලාම බලා කරින්න්නවාහරද බයි ඇත්තම කියන්නම්. මගර ආන්ඩ පක්ෂේ භක්ෂ ඒ බච්ච ොන් ෑ ට පසේ ච්චටක හඩු ම ය කියන ට අයිතයකුද ම සාධර මනිියක් එකම පුදගලයන්න පලිබැදේ වාදන ත ො ඇත්ත ප හ ොල ද කියන්න ච්ච ොද ෑ කිය ච්ට හොඳ යිද කියල මනිසු කියියන්න්න. මිනිස්සුට ඒක කියන්න. හැබයි මං එකක් කියන්න. මේක වෙල්ලා හැනිමූන් පීරිට් එකක්. හැනිමන් පිරිෙට්ටේ මේක ලස්සනට තියෙනවා. ඇැමටම යනවා ඒක බලාගින්න මිනිසුට ටික් අමාරු. තේ ො ඔල්ල හැලිමූන් ලාවෙටය ඒූ විභක්ෂයෙන් බලාගින්න වනකා සමාර ඒක ොට ආරරි හැ අපේ එක ෝ ලින් බලාගන්න මන මිනිසු ෙ අපිට ආරන ගොල්ලොගේ ච්චට්ට එක සෞත්තුවෙන් න එකක අපිහිතන්න ඒ මතික තියාකට හැයි එකක් කියන්න මම. තුරට කිසි දෙයක් දීලන ඒ නිසාතම මං ඒ ොයි කට්ක තුන්නේ උතුරට මොනදි ුත්ත කාල මෙචට කාලෙෙන්. අපි ුත්තගේ මට වෙලා ගෙහිල්ල අපේ පරවලි බලට ඔොට හර්ත රසය තියවන එක පොටක් අත තිය බලන්න. අප පරවල විල්ල බල අපේ ලමයි ස්කල ෑන කොට ඒ තියෙන බස්ස එක තියෙන හැටිය ලන්න. ඒක විතර අපිල්ලන්න හැයි ඕකොල් අපිට කියන්නේ අපි කොටිය අප රස්වවාද අප ඔොට ක් ොට ොද න ්‍රරාගර. වාද කිය ි කිය යවට රස්වවාදී කියලා බැයි අපි ඔගොල්ල රෝගනර විජේ විරට අපි කියනවා ඒ රස්වවාදය නෑ කියලලා පි කියන්න පුලුව. ඇ ිටිච ම මිනිසුට කියන්නට පුලුව ඇනිවා කියන්න ලමට ඕන දැකුට මට වැඩි පුත් කියන්න පුුව ර ම කාලය අවසන්. මගේ විිනාටි තුනක්ම සිිකරගත් ට හ කාල සන් විසට කියන්න ි ත ට හරද. දැම මගේ ත මොකත් පයිට ොට ඇතර කාලය අවසන් කරුමන්ර ඉ ඉබට හැබයි ක කියන්න. ඊය වෙල්ල මන් නිදාගත්ත තමයි මම ජපීගූ නවේ හරිද මම එල්ජිපිු බිටික වැඩ කරන්න ඒනිසාසාමාර වෙලාට රෑට ඇරන් ඉන්ද ෙනව උදෙට දාක කඩගෙන ඔබල්ල හෝමත් උදේ අඇරල්ලඉන්න ගලට ජි තයිරන්න පුළුව. ඔොල මේ පවුලක්ට මගල සක කර කරන්නදයි හති සෙවෙන්. එත පවුලක්ද මගුලක් නෑ ඒනිසාතම ගුලෙේ ක ලිය ාල යන මං ඇනිත් කතාවල ඔගලගේ ච්චේ ති කියල දෙන්න. දරු නන්ද බ්ඩාර මන්තේතුමා ඔබතුමාට විනාට නමක් කාලයක් ලැබෙනවා.